இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதிலிருந்து இவர்கள் வாழ்வாதாரம் எப்படி சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான பதிவாக இந்த பதிவு அவர்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக இருக்குதுங்க. கடகராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதுமையான பல வழிகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதாவது புது முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல குரு உங்களுக்கு நன்மையை தருவதனால் பொருளாதார மாற்றம் பெருமளவு மாறுது. பொருளாதார மாற்றம்லாம் சிறப்பா இருக்கு. பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல குடும்பத்திலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. குடும்ப சூழல் மாறினாலே நிறைய விஷயங்கள் மாறுது அப்படின்னாலே உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றிக்கான அதிகமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தங்க. ஏன்னா குடும்பத்துல சங்கடம், பிரச்சனை, கோவ தாவங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடகராசிக்கு வந்து நிறைய சிக்கல்களை எந்த இடத்துல அதிகமா அனுபவிச்சீங்கன்னா அந்த குடும்பத்துல. ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர வர குடும்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத அவங்க வந்து உங்க பேர்ல கோவப்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. இப்போ அதுவே மாறக்கூடிய தருணங்களாக இப்ப இருக்குதுங்க. ஒற்றுமை ஏற்படும், பக்கபலமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதாக இந்த அமைப்பு இருக்குது. அதே போல சனி பகவானை பொறுத்த வரையிலும் இது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துருச்சு. பணியில வந்து உங்களுக்கு தடைகள் அதிகமா இருந்திருக்கும். எந்த வேலை செய்ய போனாலும் அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு தடைகளாகவே இருந்து, அதே போல மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு நிறைவு இல்லாத ஒரு தன்மை, எப்பயுமே மன சங்கடங்கள், மனக்கசப்பு, அது மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா இதற்கு மேல் மாறுதுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். இது வரைக்கும் அப்படி இருந்திருந்தா இதுக்கு மேல வக்கர நிலையில இருந்து நிறைவு பெறக்கூடிய காலமும் வந்திருக்காரு. சனி பகவான் இப்ப பாத்தீங்கன்னா வக்கரகதியில இருந்துகிட்டு இருக்காரு. அவரே கொஞ்சம் இப்ப வந்து நேரா செல்லக்கூடிய பாதைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய தருணங்கிறதுனால இன்னும் மாற்றங்கள் பல மடங்கு உங்களுக்கு உகந்ததாக இருக்குதுங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு அதே போல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கறாங்க. ராகுவும் கேதுவும் சிறப்பான பலன்களை தாங்க கொடுக்கறாங்க. பொருளாதார வளர்ச்சி கொடுக்கறாங்க, தொழில மாற்றம் கொடுக்கறாங்க, பதவி உயர்வு கொடுக்கறாங்க, புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணங்களா இருக்குது.
எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு இருப்பது சிறப்பு தாங்க. கேதுவும் உங்களுக்கு மனநிலையை சரியாக அமைப்புல எடுத்துட்டு போறார். ஆனா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அது மட்டும்தான் கேது பகவான் சொல்றாரு. நிறைய விஷயங்களை வந்து நீங்க ஆலோசனை பண்ணி செய்யணும். எடுத்த கௌத்தன் எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. குடும்ப நலத்தில் கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும், கவனமா இருக்கணும். குடும்பத்துல இருக்கவங்க எப்படி இருக்காங்க, ஸோ அவங்க உடல்நிலை எப்படி இருக்கு, சாப்பிட்டாங்களா, அவங்கள பத்தி கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய இடத்துல இருக்கீங்க. இதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். நமக்கு என்ன அப்படின்ட்டு போகக்கூடாது. இந்த இடத்துல வந்து குடும்ப உறவுகள் கிட்ட உங்களுடைய அந்யோன்யத்தையும் அன்பையும் காமிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் செய்துதான் ஆகணும். இதனால உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. கேதுவை பொறுத்த வரையிலும் புதிய வாய்ப்புகள், பொருளாதாரம் இது எல்லாமே சிறப்பா இருக்கு. அதே போல குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்கு. வேலை வாய்ப்பில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கு. இந்த வேலை பிடிக்கவே இல்லைங்க, ஆனா செஞ்சுக்கிட்டு இருக்கங்கன்றவங்களுக்கு உங்களுக்கு உரிய வேலை, உங்களுக்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தால பல இடத்துல வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, என்ன பண்றதுன்னே தெரியல, குடும்ப பிரச்சனை பெருசா இருக்கேன்னு நினைச்ச உங்களுக்கு இப்ப குடும்பத்தால் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுது. அவங்களால உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய தருணம், சப்போர்ட் கிடைக்குது. சப்போர்ட் கிடைச்சாலே மாறுதல் இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்ப உறவுகளுக்குள்ளே ஒரு நெருக்கத்தை கொடுக்குறாரு. அதே போல பாசமா இருக்கிற மாதிரியான அமைப்பு, உங்கள் மீது எல்லாரும் கொஞ்சம் அக்கறையா பாசமா இருக்க மாதிரியான அமைப்பு இருக்கு. அதே போல மனசுல இருந்து வந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு ஒரு அமைதியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இப்போ ஆறுதல் சொல்ல உங்களுக்கு ஆள் இருக்கு, கொஞ்சம் அமைதிப்படுத்துவாங்க, எல்லாம் சரியா போயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் உங்களிடம் அந்யோன்யத்தை காமிக்கக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவானும் கொடுக்குறாருங்க. அதே போல இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அந்த மாதிரியான அமைப்பும் இருக்கு. இப்ப வீட்டை அழகுபடுத்தக்கூடிய தருணமாவும் மாத்திக்குவீங்க. வீட்டை கொஞ்சம் நல்லா அழகா வச்சுக்குவீங்க. நல்ல பராமரிப்பு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுக்காக தேவைக்காக செய்யக்கூடியதாக மாறுதுங்க. வீடா இருக்கலாம், ஆபீஸா இருக்கலாம், அலுவலகம், வேலை செய்யக்கூடிய இடம் எல்லாத்துலயும் ஒரு மாற்றம் ஏற்படுத்துவீங்க. அந்த இடத்த வந்து வேற மாதிரி கொஞ்சம் அழகா மாத்தி நிறைய அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பை மாத்திக்கிறீங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. அதே போல டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. டென்ஷனை கொடுத்துருவார். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உடனே உணர்ச்சி வசப்பட்டு கோபத்துல பேசுறது, அதே போல பாசத்தினால் சண்டை போறதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு பிடித்தவங்களோ பிடிக்காதவங்களோ அது வேற விஷயம். வீட்டுல இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு எங்கேயும் பிரச்சனை கோவம்லாம் வேண்டாம், அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. என்ன நடந்ததுன்னு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். அதுதான் உங்களுக்கு சாதகமான அமைப்பு கொடுக்கும். அதே போல பொருளாதார சிக்கல்கள் அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத நிறைய சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பண விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா கவனமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கீங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு செலவு பண்ணணும். சில இடங்களில் உங்களையும் மீறி செலவாகுதுன்னு அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சில விஷயங்களை நாம கரெக்டா கையாண்டோம்னா எந்த விதத்திலும் பிரச்சனை இருக்காதுங்க. அதே போல நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுக்கு தேவையான அமைப்புக்கு கொண்டுட்டு உங்களுக்கு சாதகமா மாத்தணும்.
சூழ்நிலையை உங்களுக்கு அடாப்ட் பண்ணீங்கன்னா இந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு அதே போல நல்ல ஒரு மாற்றத்தை தராருங்க. மன உறுதியை தராரு, தைரியத்தை தராரு, தன்னம்பிக்கையை கொடுக்கிறாரு. எந்த செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் கொடுக்கிறாரு. ஏதாவது சாதிக்கணும்னு நீங்க இப்ப முடிவு பண்ணீங்கன்னா அந்த சாதனையாக முடியக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. வெற்றிகள் அத்தனையும் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமா தான் இருக்கு. அதே போல குடும்பமாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலமா இருக்குது. பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதால் எல்லா இடத்திலும் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. தொழிலையும் முன்னேற்றம் இருக்கு. சிறப்பான வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் கூட உங்களை கண்டு காணாம போனவங்க இப்ப திரும்பி பார்க்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல ஒரு மதிப்பு மிக்க இடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய தயவை எதிர்பார்த்து பல பேர் உங்களுடன் உறவாடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டுட்டு உங்க கூட வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பார்த்துக்கோங்க, எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து அவர்களுடன் பழகுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா விட்டுட்டு போகக்குள்ள நமக்கு தலைவலியை கொடுத்துட்டு போயிடுவாங்க, நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எதுவாக இருந்தாலும் சில விஷயங்களில் நம்ம சரியா நின்னுக்கணும். நமக்கு நல்லது நடந்தாதான் அடுத்து நமக்கு மத்தவங்களுக்கு நம்மளால நல்லது செய்ய முடியுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும். அப்படி எதையுமே கண்டுக்காம நம்ம பழகும் பொழுது மன அழுத்தத்தை கொடுத்துருவாங்க, குடும்ப உறவுகளுக்குள்ளேயே பிரச்சனையை கொடுத்துருவாங்க, நம்மளுக்கு பிரிவை கொடுத்துருவாங்க. அதனோட விளைவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மன அழுத்தம் இருக்கும், குழப்பம் இருக்கும், ஒரு திருப்தி இருக்காது, எதை செய்ய போனாலும் விரக்தி, அந்த மாதிரியான அமைப்பு ஏற்பட்டு உடல் நல பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயத்தெல்லாம் ஏற்படுத்திடுவாங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். இப்ப சூரிய பகவான் பாத்தீங்கன்னாக்கா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சில நேரங்களில் உங்களை நீங்கள் எப்படி இருக்கணும்ன்ற திட்டமிடலை கரெக்டா தெளிவா போட்டுக்கினீங்கன்னா இது நல்ல ஒரு மாற்றம் தாங்க. எவ்வளவோ பெரிய சவால்களை எல்லாம் சந்திச்சாச்சு, எவ்வளவு பெரிய கஷ்டம், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து வந்துட்டு இருந்துட்டீங்க, இப்ப வந்துகிட்டு தான் இருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துக்காம இதுவும் கடந்து போகும்னு நினைங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் இருக்குதுங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கிறாருங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்கிறார். பேசும் பொழுது உங்களுடைய பேச்சுக்கு அங்க மரியாதையும் அங்கீகாரம் கிடைக்க வைக்கிறாரு. அதே போல உங்களுக்கு சாதகமான அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மனசுல இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மன அமைதி கிடைக்கக்கூடியதா இருக்கு. தொழில் முன்னேற்றம் இருக்கு. அதே அளவிற்கு உங்களுக்கான உரிய மரியாதை, அங்கீகாரம், நீங்கள் யார் என்ற ஒரு அனைத்து விதமான அமைப்பும் உங்களுக்கு இருக்கு. தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்கிறார்.
அதே போல முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா அதை கரெக்டா பார்த்து இது செய்யலாமா வேணாமான்னு பார்த்து முதலீடு பண்ணலாம். முதலீடு பண்ணக்கூடிய தருணங்கள் நல்லா இருக்கு. இதனால மதிப்பு உயர்வு ஏற்படக்கூடிய காலம் தாங்க உங்களுக்கு. குடும்பத்திலையும் உங்களுக்கு அதனால ஒரு மன நிறைவு இருக்கும். குடும்பத்திலையும் உங்களை அங்கீகாரம் பண்ணுவாங்க. குடும்பத்துல உங்களை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எது செய்தாலும் இது நாள் வரைக்கும் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நீங்க எது பண்ணாலும் தப்பாதாங்க போகும், உங்களுக்கு எல்லாம் தப்பாதாங்க நடக்கும்னு குடும்பத்துல இருக்கவங்களே சொல்லியிருப்பாங்க கடகராசிக்கு. இப்ப அது உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் மாறிடும். இப்ப நீங்க செஞ்சா சரியா இருக்கும், உங்களுக்கான நல்ல காலம் வந்துருச்சுன்ற மாதிரி அவங்க உங்க கூட பேசக்கூடிய அமைப்புலயே தெரியும். ஜாக்கிரதையா இருந்துகிட்டா மட்டும் போதுங்க. பண விஷயத்துல மிக மிக கவனமா இருந்தீங்கன்னா வேற எங்கேயுமே உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. சொத்துல ஏதாவது பிரச்சனை வருது, வாக்குவாதம் வருது, சண்டை வருதுன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு பார்த்துட்டு அந்த சூழ்நிலையை நீங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அங்க பிரச்சனை கிடையாது. ஆனா அது தெரியாம நீங்க வந்து ஏதோ ஒருத்துக்கு ஆவேசப்பட்டு கோவப்பட்டு நீங்க பேசும்பொழுது பல சிரமங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பாயிடும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னா சரியான இடத்துல நின்னுகிட்டு பார்த்துக்கலான்ற அமைப்போட இருக்கணும். இறங்கி சண்டை போடக்கூடாது. சண்டை போட்டீங்கன்னா அது இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையாகும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்து உங்களை அடுத்த கட்ட நகர்வே நகர விடாமலாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. நீங்க இயல்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. செவ்வாயை பொறுத்த வரையிலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நல்லா இருக்கு, பணம் நல்லா இருக்கு, உறவுகள் உங்களுடன் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ஆனா நீங்க கவனமாக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா பண விஷயம். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உறவுகளிடையேயும் குடுக்கல் வாங்கல் இருக்குன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த உறவே கெட்டு போற அளவுக்குலாம் மாறிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உஷாராக இருந்து சாதகமாக உங்களுக்கு அந்த சூழ்நிலையை அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் சந்திரன் எப்பொழுதும் ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. மனசுக்குள்ள திடீர் திடீர்னு ஒரு மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. சில நேரங்களில் அது உங்களுக்கு சங்கடமாகவும் இருக்கும், சில நேரங்களில் அது உங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அதனால மனநிலையை பொறுத்தவரையிலும் இப்ப ஒரு நேர்நிலையில தான் இருக்காரு, நல்ல அமைப்புல தான் இருக்காரு. குடும்ப உறவுகளாலும் மன அமைதி ஏற்படுதுங்க. அதனால நிம்மதியா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை செய்யும் பொழுது உங்கள் மனதிற்கு இன்னும் தெம்பும் தைரியம் கிடைக்கும். அதே போல உடல்நிலையிலும் நல்ல ஒரு அமைப்பு இருக்குங்க. அதனால உங்க ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது பலமிக்க ஒன்றுதான். அதனால கடகராசிக்காரர்கள் கடந்த காலங்களை பற்றி கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சரியா செஞ்சுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை சரியா அமைச்சுக்கிட்டாலே எதிர்காலம் நல்ல காலமா இருக்குதுங்க. கடகராசி எவ்வளவு கடந்துட்டீங்க, எவ்வளவு பிரச்சனையை சுமந்து கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க இல்லையா? அது இனி வரக்கூடிய காலங்கள்ல அது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாத அமைப்புக்கு இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கார். அதனால இந்த காலத்தை நீங்கள் சரியாக அமைத்துக் கொண்டால் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க.